தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு உள்ள போறேன். நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வரிசையில, அதாவது அந்த வீடியோ தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னா, 2025 நடக்க போற குரூப் 2, குரூப் 4, குரூப் 1 இந்த 3 எக்ஸாம்லயுமே சிலபஸ் நாங்க மாத்த போறது இல்ல. இப்ப புதுசா ஒரு சிலபஸ் மாத்தணும்ல, அந்த சிலபஸ் அடிப்படையில தான் கேள்விகள் கேட்க போறோம். மேற்கொண்டு நாங்க மாத்த போறது இல்ல. 2025 நடக்க போற குரூப் 2, குரூப் 4, குரூப் 1ல சிலபஸ் மாத்தல அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. கூடுதலா இன்னொன்னு அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, பாடத்திட்டம் மேலும் மாற்றப்படும் என சமூக வலைத்தளங்களில் பரவும் செய்திகளை நம்ப வேண்டாம் என தேர்வர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதான் மறைமுகமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களை வதந்தி மாதிரி பரவுது, அதெல்லாம் நம்ப வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு வதந்தினா என்ன அப்படின்னா, சொல்லாத ஒரு செய்தியை, இல்லைன்னா பொது தளத்துல வராத ஒரு செய்தியை, திரும்ப சொல்றேன், பொது தளத்துல வராத ஒரு செய்தியை எடுத்து வச்சு அது சொன்ன மாதிரி பரப்புறது பேர் தான் வதந்தி. சரியா? இதான் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இங்க என்ன விஷயம்னா, நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன். அது என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர் போட்ட ஒரு ட்வீட். அந்த ட்வீட்ல யூபிஎஸ்சில நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க போக முடியல, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக முடியல. அது காரணம், டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ் வந்து யூபிஎஸ்சி இணையாக மாத்தினா நிறைய பேர் ஆயிடுவாங்க, அதை பத்தி நாங்க வந்து கலந்துரையாடல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர் ஒரு ட்வீட் போட்டாங்க. இந்த ட்வீட்டை நாங்க படிக்கிறப்ப எனக்கே என்ன தோணுச்சு அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் தோண விஷயம் தான், ரைட்டா? யூபிஎஸ்சிக்கு இணையாக டிஎன்பிஎஸ்சியை நாங்க மாத்த போறோம்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் படிக்கிறப்ப, அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதை அமிச்சாங்க, இதை நான் படிக்கிறப்ப எனக்கே தனிப்பட்ட முறையில் என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏற்கனவே 2024 2022 டிஎன்பிஎஸ்சி கேள்வியில பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி ஸ்டைல்ல தானே கேட்டுட்டு இருக்காங்க. கூற்று காரண கேள்வி, ஸ்டேட்மெண்ட் கேள்வி, பாரா கேள்வி, ஏற்கனவே அப்படிதானே கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப டிஎன்பிஎஸ்சி ஒரு ஹை ஸ்டாண்டர்டை நோக்கி தான் ஓடிட்டு இருக்காங்க. சரியா? அதே உச்சக்கட்டத்தை தொடர அளவுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கப்புறமும் என்ன இதுல சேஞ்ச் பண்ண போறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளபடி எனக்கு உள்ள தோணுச்சு. சரியா? தனிப்பட்ட மூலம் எனக்கு தோணுச்சு. ஏன்னா 2024 கொஸ்டின்ஸ்லாம் அப்படிதான் நான் பாக்குறேன். அது குரூப் 4 இருக்கட்டும், குரூப் 2 இருக்கட்டும், குரூப் 1 இருக்கட்டும், 2022 சேர்த்து, ரைட்டா? சோ அதனால நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, குரூப் 4 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து யூபிஎஸ்சி ஏதோ ஒரு ஹைடெக் எக்ஸாமு, 100 கேள்வி கேட்கறாங்கன்னா 100 கேள்வியும் கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. குரூப் 2 குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறவங்க யூபிஎஸ்சினா ஒரு ஹைடெக் எக்ஸாம், ஒரு ஹைடெக் ஸ்டூடெண்ட்ஸ் தான் எழுத முடியும், எல்லா கேள்வியும் கஷ்டமா தான் இருக்கும், ஒரு கேள்வி கூட நம்ம ஆன்சர் தெரியாது அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருந்தாங்க. அதை நான் உடைக்கணும்னு விரும்பினேன். அதுக்காக என்ன பண்ணேன்னா, குரூப் 4 கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின், அதாவது 2024 கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸையும் யூபிஎஸ்சில எப்படியும் 100 கேள்வியில ஒரு 40ல இருந்து 50 கேள்வி ஈஸி டு மீடியம் லெவலில் தான் கேட்பாங்க, ஒரு 50 கேள்வி தான் டஃபா கேட்பாங்க. அப்ப இந்த ரெண்டு எக்ஸாம் 2024 அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமும் 2024 அந்த குரூப் 4 எக்ஸாமையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு ஒரு கிளாஸ் மாதிரியே நடத்தினேன். எப்படி கிளாஸ் மாதிரியே நடத்தினேன், சும்மா செய்தியை இன்ட்ரோடியூஸ் பண்ணல, செய்தியை சொல்ல வரல, நான் கிளாஸாவே உடச்சு விட்டேன், ரைட்டா? இது இப்படி, இது இப்படி, இந்த ஈஸிக்கு இந்த ஈஸி, இந்த கஷ்டத்துக்கு இந்த கஷ்டம்னு சொல்லிட்டு குரூப் 4 குரூப் 2க்கு யூபிஎஸ்சியோட கொஸ்டின்ஸை மைண்ட் செட் பண்ணியிருக்கேன். சரியா?
அதையும் ஞாபகம் வச்சுங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, யூபிஎஸ்சி சிலபஸ்னா இதாங்க, இதே தான் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு சிலபஸையும் கம்பேர் பண்ணி விட்டேன். சிலபஸ் ரெண்டையும் உங்களை மைண்ட் செட் பண்ணி விட்டேன். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், தமிழ்நாட்டை சேர்ந்து ஏன் யூபிஎஸ்சில நிறைய பேர் பாஸ் பண்ண முடியல, ஒட்டுமொத்த ஸ்கூலிங் சிஸ்டம், இந்த ஸ்கூலிங் சிஸ்டம் இருக்குல்ல, அந்த பாரம்பரியமா, இது முக்கியமான காரணம் சொல்லிட்டு போட்டு உடச்சு விட்டேன். அது வந்து ஒரு மூணாவது விஷயம். சரியா? அந்த ஒரே வீடியோல இந்த மூணு விஷயம் தொடர்ச்சியா பண்ணேன். நாலாவது, பொதுவாகவே உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணேன். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதை சொன்னனால தான் டிஎன்பிஎஸ்சி ஒரு கன்ஃபர்மேஷனே பண்ணியிருக்காங்க இப்ப, ரைட்டா? சோ அப்ப ஒரே கல்ல அஞ்சு மாங்கா, அதாவது ஒரே வீடியோல அஞ்சு விஷயத்தை போட்டு உடச்சு விட்டேன். ஒரு 28 நிமிஷம் வீடியோ தான். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தகவல் வந்துருச்சு, மோட்டிவேஷன் வந்துருச்சு, ஏன் யூபிஎஸ்சி பாஸ் பண்ணலாம் வந்துருச்சு, யூபிஎஸ்சி சிலபஸ் வந்துருச்சு, யூபிஎஸ்சி கேள்விகள், GROUP-4 கேள்விகள், இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி மைண்ட் செட் பண்ணிட்டேன். அப்ப நான் ஒரு வீடியோ போடுறேன்னு வைங்களேன், நீங்க அதை நல்ல மைண்ட் செட் ஆகிக்குங்க. ஒரு வீடியோ போடுங்கன்னா அதை விசாலமா நீங்க பார்க்கணும். சரியா? அதை ஒரு கண்டென்ட், அதை என்ன சொல்லியிருக்கேங்கிறத நீங்க ஒவ்வொரு இன்ச்சா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். எனக்கு வேண்டியது உங்களோட திங்கிங் கெப்பாசிட்டி இருக்குல்ல, அதை மாத்தணும். சரியா? அதனால்தான். அது மட்டும் இல்லாம நீங்களே சொல்லுங்க, ஸ்கூலிங் சிஸ்டம் இன்னைக்கு ஸ்கூலிங் சிஸ்டம் எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். அதாவது நீங்க இப்பெல்லாம் வழக்கு முறையில ஒரு பேச்சு பேசுவீங்க அப்படின்னா, நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க மனப்பாடம் செய்ய வேணாம், கான்செப்டா படிப்போம், மனப்பாடம்லாம் வேணாம், கான்செப்ட் லாஜிக்கா படிப்போம், அனலிட்டிக்கலா படிப்போம். நான் என்ன கேட்கிறேன்னா, நான் ஒரு அடிப்படையாவே கேள்வியே கேட்கிறேன். இந்த வார்த்தைகளை ஏன் நம்ம பயன்படுத்துறோம்? கான்செப்ட், மனப்பாடம். நான் என்ன சொல்றேன்னா, கான்செப்ட் மனப்பாடங்கிற அந்த அடித்தள கேள்வி இருக்குல்ல, அதான் அடித்தளம், அந்த பேசிக்கே நான் ஃபவுண்டேஷனே நான் கேட்கிறேன் கேள்வி. சரியா? ஃபவுண்டேஷனே ஒரு ஆட்ட ஆட்டுறேன். கான்செப்ட்ங்கிற வார்த்தை, மனப்பாடங்கிற வார்த்தையை எதுக்கு நம்ம பயன்படுத்துறோம்? ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம்? ஒரு விஷயத்தை படிச்சாலே அது ஒரு உண்மைதான், அது ஒரு ரியாலிட்டி தான், படிச்சாலே அது கான்செப்ட் தான். ஆனா அதையும் தாண்டி கான்செப்டோட படிக்கணும், மனப்பாடத்தை செய்யக்கூடாது. இதெல்லாம் நம்ம ஸ்கூலிங் சிஸ்டம் சொல்லி கொடுத்தனால தான் பயன்படுத்துறோம், இல்லைன்னா பயன்படுத்திருக்க மாட்டோம்ல. ஸ்வீடன், ஃபின்லாண்ட்ல அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறாங்களா? படிச்சாலே ரியாலிட்டி தான், அவ்வளவுதான். ஒரு விஷயத்தை சயின்ஸை படிக்கிறியா, படிச்சாலே மைண்ட்ல ஏறணும், படிச்சாலே கான்செப்ட் புரியணும். அதையும் தாண்டி மனப்பாடம், கான்செப்ட், லாஜிக் இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம்ல, அது காரணமே இந்த ஸ்கூலிங் சிஸ்டம் தான். நான் வெளிப்படையாக உங்களுக்கு ஒன்று சொல்றேன். நான் வந்து 12th வந்து 200 கேள்வியில கெமிஸ்ட்ரி எடுத்துக்குவோம். கெமிஸ்ட்ரியில நான் 187 கேள்வி, 187 கேள்வி கரெக்ட். 200க்கு 187 கேள்வி கரெக்ட். சரியா? இப்ப நீங்க அதை கேட்கிறப்ப, அடா 200க்கு 187 கேள்வி கரெக்டா, சூப்பர் சார், செம சார், கெமிஸ்ட்ரி நீங்க தான் சார் ஜாம்பவான் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து ஆட்டம்னா என்ன கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம், கொஞ்சம் அதோட கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பார்ப்போம்னா எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் வந்து நான் டீச்சர்ஸை குறை சொல்ல, ஆனா எனக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, இந்த டெரிவேஷன் 12 மார்க், இந்த ஈக்குவேஷன் 12 மார்க், இந்த ஈக்குவேஷன் 15 மார்க், இந்த ஈக்குவேஷன் 2 மார்க், இந்த equation 5 mark, mark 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 187 mark. முடிச்சோடனே காலேஜ்ல போய் சேர்த்து விட்டாங்க. காலேஜ் முடிச்சோடனே போய் ஐடில போய் சேர்த்து விட்டாங்க. ஐடில சேர்க்கிறப்ப எனக்கு கோடிங்னா என்னன்னு தெரியாது, C++ என்னன்னு தெரியாது, சினா என்னன்னு தெரியாது. அப்படியே school college mark, school college job, Jabba settle ஆகு. இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இந்த பேட்டர்னை நான் புரிஞ்ச வரைக்கும், அதாவது இன்னைக்கு டேட்ல நான் புரிஞ்ச வரைக்கும், என்னடா இது அதாவது மார்க்கெட்ல வேலைக்கு ஆகின டிமாண்ட் ஒன்று இருக்கு, அதுக்கு ஸ்கில்லுன்னு ஒன்று தேவைப்படுது. ஆனா ஸ்கூல்ல அது என்டையர்லி ஆப்போசிட்டா நடக்குது. புரியுதா உங்களுக்கு? அதுதான் என் மனசுல இந்த ஃபுல்லா நான் தெரிஞ்சுக்கிட்டப்ப, கான்செப்டா தெரிஞ்சுக்கிட்டப்ப என் மனசுல தோண விஷயம் இதுதான். நீ மனசாட்சியோடு சொல்லுங்க, ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, சரியா? எத்தனை ஹோம்ஒர்க்கு பேரண்ட்ஸ் நீங்க செய்றீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது பேரண்ட்ஸ்க்கான ஹோம்ஒர்க்கா ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஹோம்ஒர்க்கா? யோசிச்சு பாருங்க, மனசாட்சியோடு சொல்லுங்க, சரியா? ஏதாவது ஆக்டிவிட்டி கொடுப்பாங்க, ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, அதை பேரண்ட்ஸ் மாங்கு மாங்குன்னு செய்யறாங்க. இது எதுக்கு? புரியுதா இல்லையா உங்களுக்கு? ஏங்க எலக்ட்ரிசிட்டி இருக்குல்லங்க, கரண்ட்டை கண்டுபிடிச்சது Thomas Alva Edison, Thomas Alva Edison, Thomas Alva Edison சொல்லிட்டு அமெரிக்காக்காரன் ஃபுல்லா பரப்பி விட்டா நம்ம கேள்வி கேட்டால் அதை தான் நான் சொல்லுவேன். எலக்ட்ரிசிட்டி யாருப்பா கண்டுபிடிச்சா கரண்ட்டை? Thomas Alva Edison. ஆனா எத்தனை பேருக்கு தெரியும் தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சது வெறும் டைரக்ட் கரண்ட். அதுக்கப்புறம் ஒரு நபர் வந்தாரு, ஐயா கரண்ட் ஒயர்ல இப்படி ஒரே டைரக்ஷன்ல மட்டும் பாஸ் பண்ணலையா, ஆப்போசிட் டைரக்ஷன்லயும் ரிவர்ஸ் பண்ணி விடலாம்ப்பா, கரண்ட்டை ரெண்டு டைரக்ஷன்லயும் பாஸ் பண்ணி விட்டு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு ஸ்டெப் அப் ஸ்டெப் டவுன் பண்ணி விட்டு உலகம் ஃபுல்லா கரண்ட் கொடுக்கலாம்ப்பான்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட் கரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் வந்தார். எத்தனை பேர் மனிதரை பத்தி தெரியும்? நிக்கோலா டெஸ்லா. டெஸ்லா பத்தி எத்தனை பேர் தெரியும்? கரண்ட்னாலே எடிசன் படிக்கிறோம். ஆனா எத்தனை பேருக்கு டெஸ்லா தெரியும்? இன்னைக்கு டேட்ல 100க்கு 99% கரண்ட் வந்து டெஸ்லா மூலமா தான், டெஸ்லாவோட ஆல்டர்னேட் கரண்ட் தான் போகுது. அப்ப நம்ம இந்த ஸ்கூலிங் சிஸ்டம் கேள்வி கேட்கணுமா இல்லையா? சரியா? எனக்கே ஒரு நானே அடுத்த கட்ட அதை நோக்கி தான் போறேன்னு வச்சுங்களேன். நான் வந்து அடுத்து வந்து நான் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ண போறேன். ஏன்னா எட்டாவது, ஏன்னா ஒரு ஃபுல் புரட்சி, ஒரு ஃபுல் விழிப்புணர்வு செய்யணும். எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது, குறிப்பா இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே தமிழ்நாட்டுல சிபிஎஸ்சியோ அரசு பள்ளியிலையோ யாரா வேணா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சப்ஜெக்ட் சயின்ஸ், சோசியல், என்ன மேத்ஸ் எல்லாத்தையுமே புரிய வச்சு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை தூண்டுறது தான் முதன்மையான வேலை. ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் முதன்மையான வேலை, சரியா? நானே அடுத்த கட்டத்தில் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அதை சம்மந்தப்பட்ட ஒரு சேனல் தான் அடுத்த நான் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அதுலேயும் நான் வந்து உங்களுக்கு முன்னாடி வச்சிடுறேன், சரியா? உங்களோட கருத்தையும் தெரிவிங்க, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி ஒரு மனப்போக்கில் தான் அந்த வீடியோ எடுக்கப்பட்டது, ரைட்டா? அதனால வந்து சும்மா ஒரு விஷயத்த சொல்றது, நோட்டிஃபிகேஷன் சொல்றதை தாண்டி அது உள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த இன்டெப்த் எமோஷன் என்ன, அது மூலமா உங்க கேரக்டர் எப்படி மாறும், உங்களோட திங்கிங் கெப்பாசிட்டி எப்படி மாறும், அதை யோசிச்சு தான் ஒரு வீடியோ போடுவேன், சரியா? அதனால அதையும் சொல்லிக்கிறேன். மற்றபடி 2025 சிலபஸ் மாத்தல, அதே சிலபஸ் தான். ஆனால் 2026 27 பத்தில் டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு கொடுக்கல. ஆக மொத்தத்தில் 2025 ஜாபை வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி மறைமுகமாக சொல்றாங்க, ரைட்டா? இந்த வருஷத்துல ஜாபை வாங்கிடுங்க எப்படியாது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக சொல்றாங்க. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா GROUP-4 சொன்னபடி பார்த்தோம் அப்படின்னா GROUP-4 நமக்கு 150 நாட்கள் இருக்கு, ரைட்டா? நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி ஜிஎஸ் தமிழ் மேத்ஸ் புது சிலபஸ் அடிப்படையில் தரமா படிச்சுட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு ஃபுல்லா வெறித்தனமா படிச்சுட்டு இருக்கீங்க, சரியா? அங்கங்க கொஞ்சம் டயர்டா இருங்க, சோம்பேத்தனம் ஆறீங்க, தூக்கம் வருதுங்கிறீங்க, அதெல்லாம் விடுங்க, சரியா? இன்னும் 150 நாள் தான் இருக்கு. இன்னும் நமக்கு 150 நாள், 5 மாசம்.
5 மாசம் தான் இருக்கு. டக்கு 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 டக்குன்னு போகும். பிப்ரவரி வேகமா முடிஞ்சிடும். 28 நாள் தான் பிப்ரவரி, டக்குன்னு முடிஞ்சிடும். அடுத்த மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 4 மாசம் தான். பிப்ரவரி முடிஞ்சுன்னு வச்சுங்க, 4 மாசம் தான். 4 மாசம் 120 நாள், 5 மாசம் டக்கு டக்குன்னு போகும். சரியா? அடுத்து எடுக்க வைக்க ஸ்டெப் எல்லாமே வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கணும். முடி ரிவிஷன், முடி ரிவிஷன், அவ்வளவுதான். அப்படிதான் ஓடணும். ஸோ மொத்தமா 180 கேள்வி டார்கெட்டு. இது போன வாட்டியே சொன்னேன், இந்த வாட்டிலாம் சிலபஸை குறைச்சிட்டாங்க. அதனால அதே கேள்வி தான் நான் நிற்கிறேன். 180 கேள்வி டார்கெட், ரைட்டா? அதே மாதிரி நான் திரும்பவும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்களா சார், தமிழுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க சார், ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இந்த மெயின்ஸ் எக்ஸாம் போய் முடிய போகுது, இந்த குரூப் 2A mains, அது முடிஞ்ச உடனே நான் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழுக்கு என்ன நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு வெளியிடுறேன். சரியா? தமிழை பொறுத்த வரைக்கும். சரியா? அது மட்டும் இல்லாமல் ஆப் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து தமிழ் ஸ்டார்ட் பண்ணி அது போயிட்டு இருக்கு. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வரேன். இப்போ நான் தமிழை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே நம்ம ஸ்டடி பிளான்ல கொடுத்த மாதிரியும் சரி, ஸ்டடி பிளான் யாரும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்டடி பிளான் நிப்பாட்டுறேன், பார்த்துருங்க. அந்த ஸ்டடி பிளான் படி தான் நம்ம எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கோம், நீங்களும் படிச்சுட்டு இருப்பீங்க, ரைட்டா? அந்த ஸ்டடி பிளான் படி பார்த்தீங்கன்னா 70 கேள்வி. ஏங்க தமிழ்னா என்ன இது அப்படின்னா யோசிக்கவே யோசிக்க, தமிழ்னா 2 தான், 70 + 30 அவ்வளவுதான் தமிழ். சரியா? 70 + 30. இதை முன்னாடியே நான் அடிச்சு துவச்சிட்டேன், அது என்ன 70? யூனிட் 1, யூனிட் 3, 4, 5, 6, ரைட்டா? 1 3 4 5 6. இந்த 70 கேள்வி இருக்குல்ல, இந்த 70 கேள்வியை நம்ப மாட்டீங்க, 30 நாள்ல முடிக்கலாம். ஏன்னா நான் நடத்தியே முடிக்க போறேன் இப்ப. சரியா? இன்னும் 10 நாள்ல இந்த 70 கேள்வியை நடத்தி முடிக்க போறேன் ஆன்லைன் கிளாஸ்ல. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெயின்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் மைண்ட் செட் பண்றேன். இப்போதைக்கு 70 கேள்வி இருக்குல்ல, 30 நாள்ல முடிக்கலாம். எப்படி? 70 கேள்வி, 100ல 70 கேள்வி 30 நாள்ல முடிக்கலாங்க. சிலபஸ் அப்படிதாங்க இருக்கு, ரைட்டா இல்லையா? அது இலக்கணமா இருக்கட்டும், எழுதும் திறனா இருக்கட்டும், கலைச்சொல்லா இருக்கட்டும், வாசிப்பா இருக்கட்டும், மொழிபெயர்ப்பா இருக்கட்டும். நீங்க பாலிட்டியை 30 நாள்ல முடிக்கிறீங்க, மாங்க மாங்கன்னு 15 கேள்வி. பாலிட்டி 15 கேள்வியை முடிக்கிற டைம்ல இங்க தமிழ் ஒரு 70 கேள்வி முடிச்சிடலாம். ஃபுல் மைண்ட் செட்டா, பக்கா மைண்ட் செட்டா. ரிமைனிங் 30 கேள்வி இருக்குல்ல, இந்த இலக்கியம், சொல் அகராதி, யூனிட் 7 அண்ட் யூனிட் 2, இதுக்கு மட்டும் தான் என்ன பொறுத்த வரைக்கும் டைம் எடுக்கும். அது இந்த சொல் அகராதி, இந்த ஒரு சொல் பரப்பொருள், சொல்லும் பொருளும், இது மட்டும் தான் எனக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது மட்டும் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அவசியமா எனக்கு தெரியுது என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் இலக்கியம்ல திருக்குறள் ஈஸி, அந்த உரைநடை நன்னூல் அந்த விஷயம் இருக்குல்ல, அது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும். ஸோ இதுக்கு மட்டும் நமக்கு 30 கேள்வி. அதனால நீங்க தயவு செஞ்சு மைண்ட் செட் தான் முக்கியம். நான் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், 100 கேள்வியை ரெண்டா பாருங்க. 70 + 30, இந்த 70 1 3 4 5 6, இந்த 30 7 2, ரைட்டா? அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு மைண்ட் செட் ஆகும். ஓகேடா, இந்த 70ல என்னால ஒரு 65 ரீச் பண்ண முடியும்டா அப்படின்னு மைண்ட் செட் ஆகும். இந்த 30ல என்னால ஒரு 25 ரீச் பண்ண முடியும்டா அப்படின்னு மைண்ட் செட் ஆகும். தயவு செஞ்சு சொல்றேன், சரியா? போட்டு அப்படியே அது இது இதுன்னு எதுவுமே நினைக்காதீங்க. சிம்பிளா நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி யோசிங்க, வள வளன்னு யோசிக்காதீங்க, ரைட்டா? இலக்கணம் முடிச்சிட்டேன், பிராக்டிஸ் பண்ணணும், பண்ணிட்டேன், அவ்வளவுதான்.
அவ்வளோதான், வேற பேச்சே இங்கே இடம் இல்லை, ரைட்டா? நான் மெயின்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தமிழுக்கு வரேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க, நான் சொல்கிறேன். YouTube students plus app, YouTube ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெயினாக ப்ளஸ் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போயிட்டு இருக்கு, ரைட்டா? ஸோ இது தமிழை பொறுத்த வரைக்கும் மைண்ட் செட் ஆயிடுங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். ஸோ தமிழ் என்ன வழி சொல்லுங்கன்னா, அந்த யூடியூப்ல வர ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ நம்ம ஒரு 70 கேள்வி முடிக்கிறக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கோம் அந்த ஸ்டடி பிளான் படி. ஸோ கான்செப்ட், ப்ராக்டிஸ், மனப்பாடம். மனப்பாடம் இங்கே முக்கியமாக இருக்குங்க. இது புது சிலபஸில் நம்ம கான்செப்ட் கான்செப்ட் பேசிட்டு இருந்தோம். ஆனால் மனப்பாடம் இந்த அது பேர் என்ன, கலைச்சொற்கள், சில கலைச்சொற்கள்லாம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. என்ன அப்புறம் சொல்லும் பொருளும் அது யூனிட் 2ல, ரைட்டா? இலக்கணத்தில் மனப்பாடம் இல்லை, அது இல்லை, அது நோ. மொழிபெயர்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, அங்கங்கே சில ட்ரிக்கை பயன்படுத்தி ஷார்ட்கட்டை பயன்படுத்தி ஞாபகத்தை வச்சுக்கிற மாதிரி இருக்கு. நான் நடத்திட்டு இருக்கனால எனக்கு தெரியுது, அதுக்காக சொல்கிறேன், ரைட்டா? ஸோ ஆன்லைன் கிளாஸ் நான் நடத்திட்டு இருக்கனால நான் சொல்கிறேன், ரைட்டா? அதுமாதிரி ஆன்லைன் கிளாஸ் ஆஃபர் எல்லாம் கேட்டிருக்கீங்க, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ரைட்டா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மைண்ட் செட் ஆயிடுச்சு. அப்புறம் ஜிஎஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், தமிழுக்கு 2 டார்கெட்டா, டார்கெட் 1 டார்கெட் 2ன்னு சொன்னேன்னா 70 + 30. ஜிஎஸ்க்கு அதே மாதிரி 2 target, target 1 target 2. First டார்கெட்ல நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பாலிட்டி யூனிட் 5 யூனிட் 6 இதை தான் கொண்டு போயிட்டு இருக்கோம், சரியா? பாலிட்டி யூனிட் 5 யூனிட் 6. நீங்க தமிழ்ல நான் சொல்றேன் மெயின்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜிஎஸ் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, சரியா? ஜிஎஸ் என்ன பண்ணலாம், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் குறிப்பா வீட்டில் படிக்கிறவங்க என்ன வேணும் உங்களுக்கு? நான் ஆல்ரெடி நான் கோட் ரிவிஷன் ஃபயர் ரிவிஷன் போட்டேன், அதை ஸ்லோ ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா மொத்த சப்ஜெக்டே முடிஞ்சிச்சு, சரியா? இதை தாண்டி நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. எம்சிக்யூ மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் மாதிரி கொண்டு போலாமா ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும்? தமிழ் நான் சொல்றேன், சரியா? வெயிட் பண்ணுங்க, நான் யோசிச்சு ஒரு ஐடியா பண்ணி சொல்றேன். மெயின்ஸ் முடியட்டும். ஜிஎஸ்க்கு நீங்க சொல்லுங்க, ரைட்டா? ஃபர்ஸ்ட் இந்த 55 முடிக்கணும், அதாவது யூனிட் 5 யூனிட் 6 பாலிட்டி, சரியா? ஸோ அது அப்புறம் 20 கேள்வி மீதி இந்த 4 சப்ஜெக்ட்லேருந்து கேட்குறாங்க. ஹிஸ்ட்ரி 5 கேள்வி, ஐஎன்எம் 5 கேள்வி, ஜாகிரபி 5 கேள்வி, சயின்ஸ் 5 கேள்வி. ஸோ 4 5 அது ஒரு 20 கேள்வி, சரியா? ஃபர்ஸ்ட் இதை முடிச்சதுக்கப்புறம் இதை முடிக்கணும். டார்கெட் தெளிவாக இருக்குல்லங்க, ஒன்றும் இல்லைங்க. டிசம்பர் பாதியில தாங்க சிலபஸே மாத்துறாங்க. ஜஸ்ட் ஒரு 1.5 மாசம் முடிஞ்சிருக்குங்க. நடுவில் பொங்கல் நியூ இயர்லாம் நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, 1.5 மாசம் தான் முடிஞ்சிருக்கு, சரியா? ஒன்றும் பயப்படாதீங்க. இப்போ என்ன ஒரு 1.5 மாசத்துல எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? ஒரு 200 கேள்வியில ஒரு 50 கேள்வி முடிச்சிங்களா? சூப்பர், ஹேட்ஸ் ஆஃப், அதுவே சம்மதா. இன்னும் 150 கேள்விக்கான கண்டென்ட் இருக்கா? படிச்சிருங்க, அவ்வளவுதான். ஒன்றும் பயப்படல. ஐயோ விட்டேனாலும் பயப்படாதீங்க. இன்னும் 5 மாசம் இருக்கு, 150 நாள் இருக்கு, கவலையே இல்லை, தட்டி தூக்குறோம், சரியா? அப்புறம் இந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, ஜாகிரபி 5, ஐஎன்எம் 5, ஹிஸ்டரி 5, அப்படிதான் நீங்க பார்க்கணும். நீங்க ஹிஸ்டரி ஐஎன்எம் சேர்த்து ஒரு 10 கேள்வி அப்படி கொத்தா தூக்கலாம்னு நினைக்காதீங்க. அதை உடச்சு விட்டீங்கன்னா ஹிஸ்டரி 5, ஐஎன்எம் 5, ஜாகிரபி 5 தான் வருது, ரைட்டா? ஸோ அதை முடிக்கணும். ஸோ மொத்தம் 75 கேள்வியில ஒரு 65ல இருந்து 70 கேள்வி கன்ஃபார்மா எடுத்தாகணும். தமிழ்ல 100க்கு 90 குறையக்கூடாது, ஜிஎஸ்ல 75க்கு 65 குறையக்கூடாது. இதான் டார்கெட், இதான் மைண்ட் செட், ரைட்டா? அடுத்து இந்த பாலிட்டி எல்லாம் எங்கெங்க படிக்கணும்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். இது ஒரு வாட்டி நான் காட்டிடுறேன். பாலிட்டி 6லேருந்து 12th, எக்கனாமிக்ஸ்னா 10th 11th 12th படிச்சிருங்க. ஹிஸ்ட்ரினா 7th and 11th ஸ்டாண்டர்டில் தான் எல்லா சிலபஸும் அடங்குது. ஐஎன்எம்னா 8th 10th 12th INM ஃபுல்லாக முடியுது. ஜாகிரபினா ஃபுல்லாக 10th முடிஞ்சிருது. 12th இந்த பாப்புலேஷனு, கல்ச்சுரல் ஜாகிரபி இந்த மாதிரி 2 டாபிக் மட்டும் 12th இருக்கு. சயின்ஸ்னா 8th 9th 10th படிச்சாலே சயின்ஸ் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சது சிலபஸ்ல. அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் யூனிட் 8 யூனிட் 9 6லேருந்து 10th தான் மெஜாரிட்டியாக இருக்கு. 11th 12th அங்கங்கே இருக்கும். இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக், அரசியல் அறிவியல் புக்கில் இருக்கும், எக்கனாமிக்ஸ் புக்கில் இருக்கும், தமிழ்நாடு எக்கனாமி, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் 11th 12th இருக்கும். மற்றபடி 6th to 10th ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன், அது ஃபுல்லாகவே இருக்கு ரைட்டா? இந்த யூனிட் 8 யூனிட் 9 பொறுத்த வரைக்கும். ஸோ ஜிஎஸ் எங்கெங்க படிக்கணும்னு சொல்லிட்டு வேட் டு ஸ்டடி உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், படிச்சுட்டு இருப்பீங்க. மேத்ஸ் பிளஸ் ரீசனிங், இல்லை உங்களுக்கு புதுசாகிறது இந்த ரீசனிங் தான் சரியா? உங்களுக்கு மேத்ஸ் ஐடியா வேணுமா, ரீசனிங் ஐடியா வேணுமா? ஏன்னா மேத்ஸ்ல அடிச்சு துவச்சிட்டேன் நான், அதையும் சொல்லுங்க நீங்க. மொத்தம் 25 கேள்வி சரியா? Shortcuts plus concept plus formula மூணுமே நான் ஏற்கனவே மேத்ஸ் ஏகப்பட்ட கிளாஸஸ் போட்டாச்சு, வீடியோஸ் போட்டாச்சு, நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. YouTube students plus app students. மொத்தம் 25 கேள்வி, 20 கேள்வி பிளஸ் என்ன செய்யணும் சொல்லுங்க. ரீசனிங் தான் 10 கேள்வி புதுசாக இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க, 10 கேள்வி கேட்க போறோம்னு சொல்லிட்டு. ஸோ இதையும் மைண்ட் செட் பண்ணிருங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக நான் சொல்றேன் பாருங்க, 150 நாட்கள் இருக்கு ரைட்டா? நல்லா பயன்படுத்துங்க, நல்லா பயன்படுத்துங்க. 1.5 மாசம் ஆச்சு விட்டுட்டோம்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இன்னும் 5 மாசம் சாலிடா இருக்கு, இன்னும் 5 மாசம் சாலிடா இருக்கு. அடுத்த 30 நாள்ல தமிழ் ஒரு 70 கேள்வியை முடிக்கணும், ஜிஎஸ்ல ஒரு 30 கேள்வி முடிக்கணும், மேத்ஸ்ல ஒரு 10 கேள்வி முடிக்கணும். ஸோ சாலிடா 110 கேள்வியை முடிக்கணும் அடுத்த ஒரு 30 நாள்ல. இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கங்க. ஒவ்வொரு டார்கெட்டா உடைங்க, உடச்சு உடச்சு முடிங்க. மொத்தமா முடிக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. இதை உடச்சு விட்டு இதை மொத்தமா முடிக்கணும், அதை உடச்சு விட்டு அதை மொத்தமா முடிக்கணும். செட் செட் செட்டா போங்க, அப்புறம் ரிவிஷன் பண்ணுங்க சரியா? அதனால வந்து மொத்தமா நான் சொல்லிடுறேன், மொத்தமா ஒரே அடி தான் போஸ்டிங்கை தூக்கணும். 2025 தான் சொல்லியிருக்காங்க அவங்க பாருங்க. அடுத்த 10 வருஷம் சிலபஸ் மாத்த போலன்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி அறிவிக்கல, 2025ல நாங்க மாத்தலப்பான்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அப்ப அதுக்கப்புறம் என்ன வேணா நடக்கலாம். அதனால தான் சொல்றேன், இந்த வருஷமே போயிடுங்க வேலைக்கு. ஹவுஸ் ஒய்ஃபோ ஜாப் கோயஸோ ஃப்ரெஷர்ஸோ இந்த 2025 தட்டி தூக்கிட்டு போஸ்டிங் போயிடுங்க, கவுன்சிலிங் போய் போஸ்டிங் போயிடுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன் ரைட்டா? இந்த 2020 இப்போ கவுன்சிலிங் போயிட்டு இருக்காங்களா, அதே மாதிரி அடுத்த வருஷம் போயிடுங்க. 150 கேள்விகள் தட்டி தூக்கணும் சரியா? தாரக மந்திரம் ஒன்னே ஒண்ணுதான், மோட்டிவேஷனே தேவையில்ல, ஒன்னே ஒண்ணுதான், படி ரிவிஷன், படி ரிவிஷன், படி ரிவிஷன், படி ரிவிஷன். வேற தாரக மந்திரமே இல்லை ரைட்டா? ஒன்னே ஒண்ணுதான், ஸ்லோகன் மாதிரி சரியா? உறுதிமொழி எடுங்க, படிக்கிறோம் ரிவிஷன் செய்யறோம், படிக்கிறோம் ரிவிஷன் செய்யறோம், அவ்வளவுதான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ உங்க கண்ணு முன்னாடி எல்லாமே நிப்பாட்டிட்டேன் ரைட்டா? ஸோ 150 நாட்கள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட் கொடுத்துருக்கேன். அது அலர்ட்டை மைண்ட்ல வச்சுக்கிட்டு வெறித்தனமா ஓடுங்க சரியா? ஒரு 10 மடங்கு 20 மடங்கு உழைங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம என்ன எஃபோர்ட் போட்டோமோ அதை விட 20 மடங்கு எஃபோர்ட் இனிமேல் போடுங்க, கண்டிப்பா தூக்குறோம். மெயின்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தமிழுக்கு நான் மைண்ட் செட் பண்றேன். ப்ளஸ் ஜிஎஸ் ப்ளஸ் மேத்ஸ்க்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க சொல்லுங்க, அதன்படி நம்ம கொண்டு போவோம் ரைட்டா? ஏன்னா ஏற்கனவே நம்ம கோட் ரிவிஷன் ஃபயர் ரிவிஷன்ல முடிச்சிருக்கோம், அதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிறேன், புதுசாக வந்தவங்களுக்கும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ப்ளஸ் இது சம்மந்தப்பட்ட ஜெய்ஹிந்த் ஆஃபர் வீடியோ சொல்லியிருந்தீங்க, அது 2.0 அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்து உங்களுக்கு வெளியிடுறேன் ரைட்டா? அதுக்கப்புறம் மெயின்ஸுக்கும் நான் லாஸ்ட் மினிட் டிப்ஸ் வெளியிடுவேன் ரைட்டா? மெயின்ஸ் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த கண்டென்ட்டுக்கு கொண்டு போக போகிறோம். ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you students, thank you.